எனக்கு என்ன தேவைன்னு ஏசப்பாவுக்கு தெரியாதா? நான் ஜெபம் பண்ணா தான் செய்வாரா அப்படின்னு சொல்லாதம்மா. தட்டுனா தான் கதவு திறக்கும்மா. பிறவியிலேயே கண் தெரியாதவன ஒருத்தனை ஏசப்பாட்ட கூட்டிட்டு வந்தாங்க. அவனுக்கு என்ன தேவைன்னு ஏசப்பாவுக்கு தெரியுமா தெரியாதா? இருந்தாலும் ஏசப்பா உனக்கு என்னப்பா வேணும்னு கேட்டார். அவன் எனக்கு கண் பார்வை வேணும்னு கேட்டான். அவனுக்கு பார்வையை கொடுத்து ஏசப்பா அனுப்புனாரு. ஏசப்பாட்ட நீ ஒன்று கேட்கும்போது அவரால் செய்ய முடியுங்க விசுவாசத்தை நீ வெளிப்படுத்துத. ஒரு பிச்சைக்காரங்கிட்ட போய் ஒரு லட்சம் ரூபா கடன் கேட்பியாம்மா? சொல்லுமா. அவனுக்கு பார்வை கொடுத்த இயேசு அவன்கிட்ட என்ன சொன்னார் தெரியுமா? உன் விசுவாசம்தான் உனக்கு பார்வையை கொடுத்ததுன்னு சொன்னார். அவன் கேட்கும் போதே இதை செய்ய முடியுங்க நம்பிக்கையை அவன் வெளிப்படுத்துதான். இதாம்மா ஜெபத்தோட ரகசியம். நம்பிக்கையோட கேளுமா, அவர் தருவாருமா உனக்கு. அற்புதம் செய்த வரைக்கும் விடாதம்மா. ஒரு தொல்லை தாங்க முடியாமே அவர் உனக்கு அற்புதம் செஞ்சிருவாருமா.
கேளுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும் தாங்க வேதம் சொல்லுது. நீங்கள் ஏசப்பாட்ட கேளுங்க, நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பார்.